நீலகிரி மாவட்டம் உதகை JSS மருந்தாக்கியல் கல்லூரியில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன் இக்கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து சுமார் 40க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் வந்து கலந்து கொண்டனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் தங்களது வாழ்க்கையில் நடந்த நடக்கும் சுவையான சம்பவங்கள், இந்த கல்லூரியில் அவர்கள் படித்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சியான சம்பவங்களை நினைவுபடுத்தி பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் தங்களது நினைவாக கல்லூரி பெயர் மற்றும் நட்பை குறிக்கும் வகையில் வாசகங்கள் அடங்கிய ராட்சத பலூனை பறக்கவிட்டு மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை கல்லூரியின் முன்னாள் மாணவர் அசோக்குமார் செய்திருந்தார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நாங்கள் 25 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுடைய காலேஜுக்கு வந்திருக்கோம். பிறந்த வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. நாங்களாம் நினச்சி கூட பார்க்கல திரும்ப காலேஜுக்கு வருவோம்னு சொல்லிட்டு. எங்கள் பேட்சில் 95 பேர் இருந்தாங்க, ஆல்மோஸ்ட் 40 பேர் வந்திருக்காங்க. எங்களுடைய ப்ரொஃபஸர்ஸ், எங்களுடைய பிரின்ஸிபல், எங்களுடைய டீச்சர்ஸ், எங்களுடைய கிளாஸ் ரூம்ஸ், எங்களுடைய லேப் எல்லாத்தையும் பார்த்து பழைய மெமரிலாம் அப்படியே ரொம்ப மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமாச்சு. அந்த கெட் டுகெதரோட ஞாபகார்த்தமாக நாங்கள் எங்கள் காலேஜ் மேலே இந்த பலூன் பறக்க வர போகிறோம். இந்த balloon will stay at least for almost 1 month. எங்களுடைய ஞாபகார்த்தமாக எங்கள் ஸ்டாஃப்காக எங்களுடைய ஸ்மால் டெடிகேஷன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.